Sridevi அவர்கள் வந்து மூக்கை வந்து சர்ஜரி பண்ணி மாத்திக்கிட்டதா வந்து கேள்விப்படுறோம்.
அதை அந்த பொண்ணுக்கிட்டே சொன்னேன்.
ம். ஸ்ரீதேவி அவர்கள்
ஹிந்தி படத்துக்கு போகும்போது அந்த இதை மூக்கை சரி பண்ணிடுச்சு. ஸ்ரீதேவி சொல்லுங்க அங்கிள் அப்படின்ச்சு. அந்த மூக்கு போயிடுச்சான்னு நினச்சி வருத்தமாக இருக்கிறேன்மா அப்படி. தோற்றம் தானுங்களே முக்கியம், உடம்பு தானே உங்களுக்கு வந்து சினிமாவுடைய மூலதனமே உடம்பு தானே.
ஆமா.
உடம்பு போயிடுச்சுன்னா அப்புறம் நீங்கள் எப்படி சினிமாவில் இருக்கணும்?
அந்த plastic surgery இந்த வயசுல தான் பண்ணணும் அப்படின்ட்டு ஏதாவது இருக்கா?
இப்போ இந்த வயசு அந்த வயசுன்னு இல்லை, அது ஏற்றுக்குமா ஏற்றுக்காதா, உடம்பு தாங்குவா தாங்காதாங்கிறத பொறுத்து தான் அது.
ஆ.
மசில்ஸ் சொல்லுவோம். இந்த மசில்ஸ் எல்லாம் சரி பண்ணி இந்த சுருக்கத்தெல்லாம் இது பண்ணி பண்ணிட்டு அதை பண்ணதுக்கு பிறகு ஆறே மாதம் தான் அது நின்றுச்சு.
ம்.
ஆறாவது மாதம் அப்போ முதல்ல இருந்ததை விட படு மோசமாக சாதியெல்லாம் தூங்கி போச்சு.
ஒர்க் ஆகல.
உடம்பை இழைச்சாங்க, லைப்போ செக்ஷன் பண்ணாங்க. ஆறு மாதம் தான். ஆறாவது மாதம் பழைய சைஸை போல் ரெண்டு பங்கு அதிகமாக பெருசாக.
டை ரொம்ப வருஷம் பல வருஷம் அடிச்சா கண் பார்வை குறைவு அப்படின்னு ஏற்படும்.
எத்தை தான் வருங்க. நீ
மோடி அவர்கள்.
மோடி அதுக்காக என்னமோ மூணு கோடி முப்பது கோடி நாற்பது கோடியே செலவு பண்ணுறாங்க. அவருக்குன்னு தனியாக பெண்கள் இருக்காங்களாமே. ஃபாரின் போகும்போது அவங்களெல்லாம் கூப்பிட்டு போயிடுவாங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போ சினிமாவில் இருக்கிறவங்க முக அழகுக்காக plastic surgery அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பண்றாங்க. இப்போ எண்பதுகள் காலகட்டத்தில் ஸ்ரீதேவி அவர்கள் வந்து மூக்கை வந்து சர்ஜரி பண்ணி மாத்திக்கிட்டதா வந்து கேள்விப்படுறாங்க. இந்த மாதிரி என்னென்ன ஆக்டர்ஸ் பண்றாங்க, அது பர்டிகுலராக பண்றதுக்கு என்ன காரணம்
ஆட்களையெல்லாம் நம்ம சொல்ல முடியாது, நிறைய பேர் பண்ணிட்டாங்க சினிமாவில்.
சினிமாவில்?
ஏன் அரசியலில் கூட தான் பண்ணிக்கிறாங்க.
அப்படியா?
இப்போ அன்புமணி வந்து போய் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. மூணு ஒழுக்கு ஆகிடுச்சு, பூரா டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு வந்திருக்காரு.
ஆ.
அப்படி தான் எல்லாரும்.
ம். அது பண்றதுக்கு என்ன சார் காரணம்?
தோற்றம் அழகாக இருக்கணுங்க.
ஸ்ரீதேவி அவர்கள் பொறுத்த வரைக்கும்.
என்னை பொறுத்தவரை நான் அதை அந்த பொண்ணுக்கிட்டே சொன்னேன்.
ம். ஸ்ரீதேவி அவர்கள்.
ஹிந்தி படத்துக்கு போகும்போது அந்த இதை மூக்கை சரி பண்ணிடுச்சு. என்ன அவங்க அப்பா இது பண்ணும்போது இந்த எப்படி இருந்துன்னு கேட்டார். அது ரொம்ப நெருங்கிய பழக்கம். ஸ்ரீதேவி சொல்லுங்க அங்கிள் அப்படின்ச்சு. அந்த மூக்கு போயிடுச்சான்னு நினச்சி வருத்தமாக இருக்கிறேம்மா அப்படி. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு என்னன்னா, அவங்க அப்பாவோட மூக்கு அதுக்கு ஐயப்பன் பேர் அவங்க அப்பாவுக்கு, ஐயா ஐயப்பன் மூக்கு அதுக்கு. அவருக்கு அந்த வருத்தம் இருந்தது, பொண்ணு தன்னை மாதிரி ரிசம்பிள் பண்ணி அழகாக இருக்காங்கிற அந்த இது அதை இது பண்ணிட்டாங்கன்னு. ஏன் வாரப்பத்திரிக்கையில் எழுதுனாங்க, சமீபத்தில் நீங்கள் வருத்தப்பட்ட சினிமாவில் வருத்தப்பட்டது என்னன்னு போது ஸ்ரீதேவி மூக்கு சர்ஜரி செய்து கொண்ட பிறகு எனக்கு வந்த வருத்தத்துக்கு அளவே இல்லைன்னு குமுத பத்திரிகையில் போட்டார். அந்த அளவுக்கு ஸ்ரீதேவியோட மூக்கு அவ்வளோ நல்லா இருந்தது, அதை கெடுத்துக்குச்சு. ஆனால் அந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் தான் அது எங்கேயோ போச்சு.
ம்.
ஹிந்தி படத்தில் பெரிய ஸ்டாராக மாறினாங்க.
அந் அந்த மாதிரி பண்றதுக்கு காரணம் பர்டிகுலர் என்ன? அழகை மெருகூட்டிக்கணும் அப்படின்னா?
கேமராவுக்கு இது நல்லா இருக்குங்கிறது தான், வேற என்ன.
ஆ.
அப்புறம் உடம்பு பெருசாக போச்சுன்னா உடம்பு இளைக்கணும்.
ம்.
தோற்றம் தானுங்களே முக்கியம். உடம்பு தானே உங்களுக்கு வந்து சினிமாவுடைய மூலதனமே உடம்பு தானே.
ஆமா.
உடம்பு போயிடுச்சுன்னா அப்புறம் நீங்கள் எப்படி சினிமாவில் இருக்க முடியும்?
ம். அப்ப அழகை மெருகூட்டிக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் அதை பண்றாங்க.
காஸ்மெட்டாலஜி சர்ஜரி நீங்கள் ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
பல்லெல்லாம் வரிசையாக வச்சுக்கிறது. எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் டென்டிஸ்ட் இருப்பாங்க.
ம்.
ஏன்னா பல்லு வந்து தூக்கிக்கிட்டு இருக்கக்கூடாது.
சத்யராஜ் கூட அந்த மாதிரி ஒரு விஷயம் சேஞ்ச் பண்ணாரு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
சத்யராஜ் இது பண்ணாங்கன்னு தெரியும்.
ஆ.
சத்யராஜுக்கு ஒழுக்கம் இருந்தால் அவர் அதை பற்றி கவலைப்பட்டுக்குவார்.
ஆ.
விக்கு கூட வச்சுக்கலையே, அவர் ஜாலியாக அப்படியே தான் இருந்தார்.
ஆமா. ரஜினி அவர்கள் கூட அப்படிதான்.
ரஜினி வந்து இப்போ கடைசியில் அது ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு போயிடுச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் அவர் பேசாம போயிட்டார்.
ஓகே. ஆ ட்ரை பண்ணாரு.
அதான் அவரே சொன்னார், ஏசி சண்முகம் இன்ஜினியரிங் காலேஜ் நடத்துகிறாரு, அவர் வந்து முழு ஒழுக்க, அவர் போய் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு வந்துட்டார்.
ம்.
அவருடைய கல்லூரியில் பேசும்போது அவர் இந்த மாதிரி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு சொல்லி தான் நானும் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருப்பேன்னார்.
ட்ரை பண்ணாரு முடி நிக்கிறதுக்கு.
இல்லை இல்லை, அது அவருக்கு அது இந்த இதை இந்த ஸ்டைலில் சூட் ஆயிடுச்சு. அவருக்கு தலைமுடி இல்லாத போது அது வந்து பெரிய பிரச்சனையாக வரல.
ம்.
சினிமாவில் நடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக விக்கு தானே வச்சுக்கிறார்.
ம்.
விக்கு வைக்காமல் நடிக்க நடிச்சுக்கிட்டு இருந்தார் கொஞ்ச நாள். அந்த முடி விழுந்ததுக்கப்புறம் அவர் விக்குக்கு போயிட்டார். எம்ஜிஆர்லாம் ஒரிஜினல் முடியல வந்து ஆதி காலத்தில் நடித்தார். அதுக்கப்புறம் அவர் விக்கு இல்லாமல் நடிச்சதே கிடையாது.
ம். ஓகே.
சிவாஜி அவ்வளோ தாக்கு சாகரெல்லாம் அவருக்கு தள்ள முடியுது. எல்லா படத்துலையும் விக்கு தான் வச்சார்.
ம்.
சில படங்கள்லாம் சில விக்குகள்லாம் கொடுமைக்கு அளவுக்கு பேர் கொடுமையாக இருக்குது. திருச்சோள படத்துல எல்லாம் என்னமோ தங்க கலர்ல எல்லாம் வச்சு விதவிதமாக சூட்டி எல்லாம் பண்ணி கொடுமையான இதெல்லாம் இருக்கும்.
ம்.
அது சினிமாங்கிறதே வந்து உலகம் முழுவதில் அது உள்ளது.
ம்.
உலகம் முழுவதில் உள்ளது.
அந்த plastic surgery இந்த வயசுல தான் பண்ணணும் அப்படின்ட்டு ஏதாவது இருக்கா?
எப்போ இந்த வயசு அந்த வயசுன்னு இல்லை, அது ஏற்றுக்குமா ஏற்றுக்காதா, உடம்பு தாங்குமா தாங்காதாங்கிறத பொறுத்து தான் அதை பண்ண முடியும்.
ஆ. சைடு எஃபெக்டா?
சைடு அது நிறைய வரும்.
என்ன மாதிரி? ஆ.
என்ன மாதிரின்றது அந்த சர்ஜரி பண்ணும்போது அந்த ஆளுக்கு என்ன இருக்குதோ அதை வச்சு தான் வரும்.
ஓகே.
எந்த இது வேணாலும் வரும்.
அதான் சார், பர்டிகுலரா சைடு எஃபெக்ட்னா ஏதாவது ஃபீவர் அந்த மாதிரியா? இல்ல வருஷம் ஆனதுக்கு அப்புறம்?
இப்போ நான் வந்து மெடிக்கலாக பேசினா உங்களுக்கு புரியுமா?
அல்ல, அது என்ன அப்படின்னு புரியும்படி பேசினா புரியும்.
இல்லை இல்லை புரியுமா எனக்கு தெரியும். அது அது அவங்களுக்கும் புரியாது, உங்களுக்கும் புரியாது. அது மெடிக்கல் டேர்ம்ஸ்.
ஓகே.
அதில் என்ன பிரயோஜனம் உங்களுக்கு?
ஆ. ஓகே.
அது தெரிஞ்சுக்கிறதுல அர்த்தம்.
குறிப்பிட்ட வயசு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா? முப்பது வயது.
வயசு கீசே கிடையாதுங்க. தொண்ணூறு வயசுல கூட பண்ணிக்கலாங்க. இந்த சுருக்கம்லாம் எடுக்கலாங்க, எடுக்கலாம்.
ஓ.
ரிப்பன் மசில்ஸ் சொல்லுவோம். இந்த மசில்ஸ் எல்லாம் சரி பண்ணி இந்த சுருக்கத்தையெல்லாம் இது பண்ணுவோம்.
ம்.
அது தேவானந்த் பண்ணிக்கிட்டாரு.
ம்.
எழுபத்தெட்டு வயசுல பண்ணிக்கிட்டார்.
ஓகே.
பண்ணிட்டு பண்ணதுக்கு பிறகு ஆறே மாதம் தான் அது நின்றுச்சு. ஆறாவது மாதம் அப்போ முதல்ல இருந்ததை விட படு மோசமாக சாதியெல்லாம் தூங்கி போச்சு.
ஒர்க் ஆகல.
ஒர்க் ஆகல. ஆறே மாதத்தில் போயிடுச்சு. அதே தான் ஸ்ரீவித்யா உடம்பை இழைச்சாங்க, லைப்போ செக்ஷன் பண்ணாங்க. ஆறு மாதம் தான். ஆறாவது மாதம் பழைய சைஸை போல் ரெண்டு பங்கு அதிகமாக பெருசாக போனாங்க.
கேன்சர் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்படி அதில் மாட்டினது தான் அது. மைக்கேல் ஜாக்சன் அப்படி தான் அந்த நிறத்தை மாற்றினான்.
ம்.
தான் கருப்பாக இருக்கிறது அவன் கேவலமாக நினைச்சான். நினச்சதுனால அவர் வந்து தன்னை வெளுப்பாக்கிக்கிறதுக்காக மெலனின் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணார். ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணதில் அவர் வெளியேறினார். வெளியேறினால் பயங்கரமான வெள்ளை, இந்த இந்த மாதிரி வெள்ளையாயிட்டார். அதனால் என்னாச்சுன்னா அவர் வந்து உடம்பு பூரா வந்து ஒரு தோலால் செஞ்ச ஒரு இதை போட்டு மூடிக்க வேண்டியதாக போச்சு. அந்த அந்த அப்படி மூடினதுனால வேர்வை நாளங்கள்லாம் அடிபட்டு போனதுனால அது கேன்சராக மாறிச்சு. அதனால தான் ஆமாம் நாற்பத்தெட்டு நாற்பது ஐம்பது வயசு கூட ரீச் ஆகல. அந்த தேவையில்லாமல் கலரை மாற்றி கலரு பயங்கரமாக போய் மூஞ்செல்லாம் விகாரமாக போய் முகமுடி போட்டுக்க வேண்டியதாக போச்சு. ஒரு கோர்த்தை கேட்டாங்க, ஒரிஜினல் முகத்தை பார்க்கணுன்னு போய் எடுத்தால் மூக்கே இல்லை, எல்லாம் போயிடுச்சு சர்ஜரியில். இதெல்லாம் அதில் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ்.
ஓகே.
சொன்னால் கேட்கல அவர். தன்னை வந்து கருப்பருங்கிற இது வந்து தன்னை இழிவு த இழிவாக நினைச்சார். அவர் தன் இனத்தையே இழிவாக நினைச்சார். இப்போ எங்கள் கூட ஒரு ஆள் இருக்காரு, தன்னை ஐயர் நினச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி
ஓகே. இயற்கைக்கு மாறா இருக்கணும்னு நினைக்கிறப்ப இந்த மாதிரியான தீமைகள் வருது.
இயற்கைக்கு மாறா போனீங்கன்னா பின்விளைவுகள் நிறையா இருக்கும்.
ஓகே. வெயிட் லாஸ் பண்ணும் அப்படின்னு நினைக்கும் போது ஆர்கானிக்கா பண்ண அந்த பிரச்சனை இல்லை.
ஒரு தடவை நான் வந்து டை அடிச்சுக்கிட்டேன். அந்த ரெண்டு மாதம் நான் பட்ட அவஸ்தை இவ்வளோதான் கிடையாது. போகிற வரவங்களாம் கிண்டல், போகிற வரவங்களாம் கிண்டல். அது குறிப்பாக பெண்கள் என்ன சொன்னாங்கன்னா, சார் கொஞ்சம் நரைச்ச தலையாக இருந்தப்போ டீசெண்டாக இருந்தீங்க சார், இப்போ பார்த்தா பொறிக்க மாதிரி இருக்கீங்க சார்.
ஓப்பனாகவே.
ஆமாம், பொறிக்க மாதிரி இருக்குது சார். நான் அப்புறம் வந்து டையை ரிமூவ் பண்ணுறதுக்கு என்னென்ன உண்டோ எல்லாம் பண்ணி ஒரு வழி அது. அதுக்கப்புறம் இந்த அந்த கலர் பக்கமே நான் எட்டி பார்ப்பேன். சூட் ஆகலைன்னா பண்ணக்கூடாது, சூட் ஆகலைன்னா. அப்புறம் நான் இந்த மாதிரி த வெறுந்தலையோட சுற்றுறதை பார்த்தப்போ தான் என்னுடைய கல்லூரியில் இருக்கிற பல சீனியர்ஸு அவங்கள டை அடிக்க விட்டாங்க. என்ன நாங்கள் நம்ம டை அடிக்கிறோம் உலகத்துக்கே தெரியுது, அவன் டை அடிச்சு சுற்றுறான்டான்னு கிண்டல் பண்ணுறாங்க.
ம்.
அதுக்கு ஒரிஜினல் தலையோட போயிட்டா முடிஞ்சு போகுது, இப்போ நிம்மதியாக இருக்குது அப்படி.
ம்.
அது எல்லாரும் ஃபாலோ பண்ணி இப்போ இன்றைக்கி வந்து ஆண்கள் வந்து டை அடிக்கிறது ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஆயில் மசாஜ் அதெல்லாம் பண்ணிக்கிறாங்களே ஒழிய டை அடிக்கிறது ரொம்ப குறைச்சலாம்.
டை ரொம்ப வருஷம் பல வருஷம் அடிச்சா கண் பார்வை குறைவு அப்படின்னு ஏற்படும்.
எதை தான் வருங்க. நீங்கள் இதெல்லாம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தனி கோர்ஸ் நடத்தணும், தனியாக ஒரு இது பண்ணணும்.
ம்.
காஸ்மெட்டாலஜியில் வரக்கூடிய பின் விளைவுகள் என்னங்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு மூணு ஷோ இது பண்ணணும், அவ்வளோ இருக்கும்.
ம். இப்போ வயது முதிர்வு அப்படிங்கிறது சினிமாவிலே இருந்தாலும் அது கூட தொடர்வது தான் கரெக்டான ஒரு விஷயமா? இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மாறினாலும் பின்விளைவுகள் வந்து ஏற்படுது.
நீங்கள் இயற்கையை ஏமாற்ற முடியாதுங்க, செத்து தான் ஆகணும். பெரிய தலைவருங்கிறதுக்காக நீங்கள் சாகாமல் இருக்க முடியாது.
ம்.
எனக்கு கீழே லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்கள் அப்படின்றதுக்காக நீங்கள் சாகாமல் இருக்க முடியாது. தொண்டை யாரும் வந்து உங்களுக்கு உயிரை கொடுக்க முடியாது, செத்து தான் ஆகணும்.
ஓகே.
அதெல்லாம் இயற்கை, பண்ணி தான் ஆகணும்.
ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்ஸ்னால ஏதாவது சைட் எஃபெக்ட் வருமா சார்?
வலிக்கும், அதெல்லாம் இருக்கும். இப்போ இன்றைக்கி இருக்கிற டிரான்ஸ்பிளான்ட்ல அவ்வளோ வலிகள் இருக்கிறது.
வளருமா?
வளராது, கொட்டாது, நரைக்காது,
ஆ. ஆ. ஓகே.
அப்படியே இருக்கும்.
அதுவும் ஒரு விக்கு மாதிரி.
அது வீக்கு மாதிரி தான். அது ஒன்று. இப்போ அது அது மாதிரி தான் அன்புமணியெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
அன்புமணி அதெல்லாம் பண்ணி கமல் வந்து எனக்கு தெரிஞ்சு அவரை பண்ணிக்கிட்ட மாதிரி தெரியும்.
கமல் அவர்கள் கூட அந்த மாதிரி.
கமல் வந்து இதுக்கு போகல, அவருக்கு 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 ஒரிஜினல் ஹேர்.
அவருக்கு அந்த பிரச்சனை வரல. மற்ற நிறைய பேர் வச்சிருக்காங்க.
மோடி அவர்கள்
மோடி அதுக்காக என்னமோ மூணு கோடி முப்பது கோடி நாற்பது கோடியே செலவு பண்ணுறாருங்க.
ஹேருக்கு மட்டும்.
அவருக்குன்னு தனியாக பெண்கள் இருக்காங்களாமே. ஃபாரின் போகும்போது அவங்களெல்லாம் கூப்பிட்டு போயிடுவாங்க. ஏழு பெண்களுக்கு அவருடைய இதை பராமரிக்கிறதுக்காக வச்சுருக்காங்க.
ஓகே, பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.